சொல்லுங்க சார், படம் படத்துல என்ன கதை சொல்றாங்க?
படம் அந்த பெண்களை வந்து இப்படி ஏமாந்து போகிறாங்களா, அதுக்காக இருக்குது.
பாட்டு எதுனா இருக்கா படத்துல?
பாட்டு ஒன்றும் இல்லை, பாட்டே இல்லை.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாமா அந்த படம்?
ஆ, பார்க்கலாம்.
எல்லாம் புதுமுகமா இருக்கிறாங்க உங்களுக்கு.
இல்லை, நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
அதாவது வேலைக்கு போனால் இந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், அந்த மாதிரி இருக்கு. நல்லா ஒரு கேரக்டர் நல்லா இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் பசங்களாம் வேலைக்கு போனால் நல்லா அதுவாக உஷாராக இருப்பாங்க, ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி
அப்படி இப்படி உண்மை சம்பவம் எதுனா நீங்க எதனா பாதிக்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இது மாதிரி?
இது வரைக்கும் நான் அந்த மாதிரி இருக்குல்ல. இல்லை, நல்லா இருக்கு, படமே சூப்பராக இருக்கு.
பாடல்லாம் எப்படி இருக்கு படத்துல?
பாட்டெல்லாம் அழகியாகவும் இருக்கு, ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்கு படம். நல்லா இருக்கு.
கேரக்டரா நடிச்சாங்க. Thank you.
வாங்க மேடம், மேடம் வாங்க. சொல்லுங்க மேடம், படம்.
படம் சூப்பரா இருக்கு சார். வில்லனோட ஆக்டிங் நல்லா சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் நல்லா நம்ம இன்னும் நல்லா எப்படி விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Songs super. Hero அந்த அடிச்சுட்டு அழுவுறது எல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா இருந்து அந்த ஒரு ஊர்ல இருந்து வந்து எல்லாரும் ரொம்ப ஒற்றுமையா இருந்து லவ் பண்ணி இந்த இது மாதிரி அவங்களுக்கு ஒரு குடும்பம் நடந்ததை வந்து நல்லா காட்டியிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. நிறைய இடங்கள்ல நான் நல்லா கண் கலங்கிட்டேன். நான் அழுகையே வந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த பெண்களுக்கு அந்த இது தெரியாம நடக்கிற இதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் பெண்கள் அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. சூப்பரா இருக்கு. சாங்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. நல்ல ஒரு ஜாலியாவும் இருக்கு. அந்த சோகத்துல உள்ள சாங்ஸும் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு சார். சூப்பரா இருக்கு.
குடும்பத்தோட போய் பார்க்கலாம்.
குடும்பத்தோட போய் பார்க்கலாம் சார். எல்லாரும் குடும்பத்தோட போய் பார்க்கலாம். காமெடி சில சின்ன சின்ன காமெடிகள் இருக்கு. பட் ஆனா அந்த அது எப்படி அப்படி கொண்டு போகணும், பெண்களுக்கு வந்து இது மாதிரிலாம் நடக்கணும்னு ஒரு இதா இருக்கு. ஆனா ஜாலியாவும் இருக்கு. அது மாதிரி அந்த எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஜாலியா பேசிக்கிட்டு அடிச்சுட்டு விளையாடுறது அதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த ஒரு கிராமத்துல இருந்து வந்து ரெண்டு போறதே தெரியல சார்.
2.5 மணி நேரம்.
படம் போனதே தெரியல. சீக்கிரமா அப்படியே முடிஞ்ச மாதிரி இருக்கு. அடுத்தது அடுத்தது என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பாக்குற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அடுத்தது என்ன நடக்கும், ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி?
ஃபர்ஸ்ட்டும் அதே மாதிரிதான். அது அந்த ஜாலியா ஒரு கலகலப்பா போற மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து ஓ அடுத்தது இது மாதிரிதான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதுல இருக்கு. அந்த எதிர்பார்ப்போட அது பார்க்கும்போது பாவம் இது மாதிரி வந்து இப்படி ஆயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயின் அந்த எல்லாமே சூப்பரா இருக்கு சார். நல்லா இருக்கு.
கொஞ்சம் பெஸ்டா பண்ணிருக்கலாம்னா எந்த சீன்?
பெஸ்டா அப்படி ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கு. எல்லாரும் பார்க்கலாம், நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. எல்லாருமே அந்த கம்பெனியோட ஓனர்ஸ் அவங்க நடந்துக்கிற விதம் அந்த இதெல்லாம் நல்லா அவங்களோட திறமை எல்லாமே காட்டியிருக்காங்க. அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒண்ணுன்னு காட்டியிருக்காங்க. நல்லா.
ஓகே.
கொடுத்து எனக்கு ஃபர்ஸ்ட் படம் இந்த படம் மூவி. இந்த படத்தில் வந்து ஆக்டர், ஃபோட்டோகிராஃபர், டிசைனரு, ஐசோலேட்டாக ஒர்க் பண்ணிருக்கேன். இயல்பாகவே குழு பெருசாக எல்லாருக்கும் உண்டு. எனக்கும் இந்த படம் பார்க்குறப்ப 4 முறை குழு போட மாட்டாங்க. எனக்கு வீட்டுக்கு போனால் தான் கிளைமேக்ஸ் எனக்கு அங்கே இருக்குது. அதனால் படம் நல்லா வந்துருக்கு, மக்கள் நல்லா பாட்டுறாங்க.
அது பாடல்லாம் எப்படி சார்?
பாட்டு நல்லா இருக்கு சார், நல்லா புது பாட்டு. நாங்களே டான்ஸ் ஆடுற மாதிரி நல்லா அருமையாக போட்டுருக்கோம். மக்களை வந்து வர பாருங்க.
ரியலிஸ்டிக்கா இருக்கு. நம்ம ஊர்ல கிராமத்துல வந்துட்டு இது எல்லா ஊர்லயுமே எல்லா கிராம எல்லா இடத்துலயுமே நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. என்னன்னா இது இந்த படம் வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல, எல்லாரையும் அழ வைக்குது. கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு. எல்லாருமே இப்ப நடிச்சிருக்காங்க, எல்லாருமே பயங்கரமா நடிச்சிருக்காங்க. வில்லன் அவர் கேரக்டர், அவங்கவுங்க கேரக்டரை எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. இந்த படத்து மூலியமா வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம நார்மலா வந்து மாணவர்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க ஃபெயில் ஆகாம படிங்க. படிச்சீங்கன்னா நம்ம இந்த மாதிரி போய் கஷ்டப்பட தேவையில்லை, இவ்வளோ ஒரு இன்னல்களை நம்ம வந்து சந்திக்க தேவையில்லை. இந்த மாதிரி கம்பெனிலலாம் இப்படிதான் நிறைய விஷயங்கள் நடக்கு. மோஸ்ட் ஆஃப் கம்பெனியில போற பிள்ளைங்க எல்லாருமே இப்படிதான் கஷ்டப்படுறாங்க. ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் படிங்க, படிச்சு முன்னேறுங்க. இன்னொன்னு வந்து டைரக்டர் அண்ணா வந்து சொல்லணும். ஆக்சுவலி ஜெயகாந்தன் அண்ணா வந்துட்டு அவரு வேற லெவல். அவங்க வந்துட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவங்க எப்படி எளிமையா இருப்பாங்களோ, அவங்க என்ன சொல்றது இல்லை, அவர் பேசினாலே ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ஆயிடும். ஆக்சுவலி வந்து நான் அவங்கள அண்ணன் ஏன்னு சொல்றேன்னா வந்துட்டு நாங்கெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கட் பண்ணிடுவோம். ஆக்சுவலி வந்து அவங்க இப்ப எப்படி எளிமையா இருக்கிறாரோ அவரு பயங்கரமா கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அவருடைய கதையை வந்து தயவு செய்து எல்லாம் கொஞ்சம் கேளுங்க. நிறைய ப்ரொடியூசர்ஸ், ஹீரோஸ் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து படத்துக்கு கதையை கேளுங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய தோற்றத்தை வச்சு எதுவுமே நீங்க வந்து கணிக்காதீங்க. Because அவர்கிட்ட நிறைய கதை இருக்கு. அவங்களுடைய இப்ப அவங்க எங்க அண்ணாவுடைய ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆறை கடந்து ஒரு ஓடையில ஏறி தான் போகணும். பஸ் வசதி இருக்காது. ஸோ வந்து கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துல இருந்து எப்படியாச்சும் தன்னுடைய விவசாய நிலத்தை எல்லாத்தையுமே வித்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு 4 படம் பண்ணியிருக்காரு. அந்த 4 படமே தான் உழைப்புல தன்னுடைய காசுல தான் படத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா எங்க அண்ணி இருந்திருக்காங்க. எங்க அண்ணா அண்ணிங்கிறதுனால ஏதோ நான் சொந்தக்கார பொண்ணு பேசுறேன் அப்படின்லாம் இல்லை. நாங்க வந்து நானும் இதுல ஒரு இவர் படத்துல நான் ஒரு கேரக்டரா ரோல் பண்ணியிருக்கேன். ஒரு 10 பொண்ணு இல்லை 100 பொண்ணு கூட இந்த டேரக்டரை நம்பி படத்துக்கு நீங்க போங்கம்மா நடிக்க விடலாம். அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு முதல்ல நடிக்கிற கூட வர பெண்களுக்கு பயங்கரமா சேஃப்டி கொடுப்பாரு. ஸோ கருத்து எல்லாமே பாடுறதுல இருந்து மியூசிக்ல இருந்து எல்லாமே இவரே பண்ணிடுவாரு.
நல்லா இருக்கு படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட போய் பாருங்க. இந்த மாதிரி ஒரு இயக்குனர்களுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுங்க. பெரிய பெரிய ஹீரோஸ், பெரிய பெரிய ப்ரொடியூசர் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். நிறைய கதை வச்சிருக்காங்க. பின்னாடி உங்களுக்கான ஒரு நல்ல இயக்குனரை வந்து நீங்க வரவேற்கிறதுக்கு நீங்க பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
நம்ம இப்போ வந்து அசோக் நகரில் காசி டாக்கீஸ் தேட்டரில் இருக்கிறோம். திருப்பூர் குருவி படத்தினுடைய இரண்டாவது வாரம் வெற்றிகரமாக வந்து இன்னைக்கு ஷோ ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ படத்தில் வந்து கலவையான விமர்சனங்கள் நிறைய எல்லாரும் வச்சுட்டு இருக்கீங்க. இதில் நான் ஒரு முக்கியமான லீட் ரோலில் பண்ணியிருக்கிறேன் நான். ஸோ டைரக்டர் வந்து மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஜெயகாந்தன் ரங்கசாமி அவர்கள், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். கட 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 கடன்னு ஒரு ஒரு படமாக பண்ணிகிட்டே இருப்பார். எல்லாரும் நிறைய விமர்சனங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு போன வாரத்தில் நான் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் வந்து என்னடா இதில் இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது அப்படி நிறைய கருத்துக்கள் நம்ம பரிமாறிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விமர்சனத்தை வந்து மீடியா மூலமாக வந்து மக்கள் கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக வந்து சவுத் சைடு நிறைய கோயம்புத்தூர், திருப்பூர் நிறைய இடத்துல வந்து நல்லா போயிட்டு இருக்கு படம். அவ்வளோ வியூஸ், நிறைய ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு. லேக்ஸ் கணக்கில் வந்து மக்கள் அதை வந்து விமர்சனங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், நிறைய குறைகள் இருக்கு, குறைகள் இருக்குன்னு. ஒரு மேரேஜ் வீடியோ ஆல்பம் எடுத்தாலே உங்களுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா ஆகும். ஆனால் நம்ம இயக்குனர் வந்து 10 லட்சத்துல படமே பண்ணியிருக்காரு. இதை நம்ம யாராவது நம்ப முடியுமா? வெறும் 10 நாள்ல 10 லட்சத்துல ஒரு படம் பண்ணி இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் சிட்டில வந்து ஹாசி டாக்கிஸ்ல வந்து ரெண்டாவது வாரமா ஒரு படம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இதை நம்ம இந்த சினிமா திரையுலகம் இதை ரொம்ப நம்ம உத்து நோக்கணும். இன்னைக்கு எந்த ஒரு சங்கங்களும் வந்து ஒத்துழைப்புகள் இல்லாமல் இருந்தும் இன்னைக்கு ஒரு தனி மனிதராக போராடி 10 லட்சத்துல 10 நாள்ல படம் எடுத்து ரெண்டாவது வாரம் காசி டாக்கிஸ்ல ஓடிட்டு இருக்குன்னா இதை மீடியா ஊடகத்துறை நண்பர்கள் உங்க ஒத்துழைப்பு இல்லாம இல்லை. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. படத்தை பார்த்துருப்பீங்க, படத்துல நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. நிறைய இன்னைக்கு கூட ஒரு மீடியால இருந்து ஒரு நண்பர் காலையில என்ன தொடர்பு கொண்டாரு. அவர் பேசினாரு, சார் சில ஷார்ட்ல வந்து இப்படி இருக்கு, சில இடத்துல லைட் இல்லை, எப்படிங்க இருக்கும்? 10 லட்சங்க ஒரு படத்தை வெளியிடுறதுக்கே இன்னைக்கு 35 லட்சம் தேவை. ஆனா அதுவும் திரும்ப வராது. இந்த காலகட்டத்துல 10 லட்சத்துல ஒரு படத்தை எடுத்து 10 நாள்ல எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சேட்டலைட் ஒருத்தர் பேசுறாரு என்கிட்ட, சார் ஓவர்சீஸ் முடிச்சுக்கலாம் சார் படத்தை, கொஞ்சம் பேசுங்க டைரக்டர்னா. இன்னும் நான் டைரக்டர்கிட்ட சொல்லலை, இப்பதான் சொல்ல போறேன் நான். ஸோ இவ்வளவு நல்ல ஒரு ரிவ்யூ வந்திருக்கு, மக்கள் கிட்ட கொண்டு போய் இதை சேர்த்துட்டு இருக்கீங்க மீடியா. உங்க எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து இது போன்ற இயக்குநர்களை கொஞ்சம் ஊக்குவிங்க நீங்க. அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும். இவர்கிட்ட 10 லட்சம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கருங்கலத்தான ஒரு படம், இவர் தான் டைரக்டர். அந்த ஆடியோ லான்ச்ல நான் சொன்னேன் நான், இவ்வளவு ஷார்ட் டைம்ல எப்படி இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியும்னு. இன்னைக்கு அதையும் முறியடிச்சு அந்த ரெக்கார்டு பிரேக்கை இவரே முறியடிச்சு 10 நாள் ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அவ்வளோ ஒரு வியூஸ் இருக்கு. காரணம் என்னன்னா அவருடைய கதைக்களம் தான். இந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து தமிழ் திரையுலகத்துக்கு தேவை. ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் கிடைச்சா இன்னும் நல்ல படங்கள் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த படத்தை எடுக்கிறதுக்கும் தயாராகிட்டு இருக்காரு. ஒத்துழைப்பு கொடுங்க. திருப்பூர் குருவி மக்களுக்கு ஒரு நல்ல பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு காவியமாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த திருப்பூர் குருவி. ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.
பேசுங்க. இல்ல டைரக்டர் வந்து சில கருத்து அவர்கிட்ட நீங்க கேட்டாகணும். எப்படிங்க அந்த படத்தை எடுத்தீங்க? ஏன்னா இல்ல நீங்க வந்து இதை
கேட்டுட்டாங்க முன்னாடியே கேட்டாங்க.
இல்ல பேசுங்க, இது மீடியா வேற, மீடியா வேற.
கேட்டாகணும். நீங்க அது எப்படிங்க ஒரு கேமரா வாடகையே 10 லட்சம் வருது? இப்ப கேளுங்க, ஒரு கேமரா வாடகையே 10 லட்சம் வரும்போது எப்படிங்க படம் எடுப்பீங்கன்னு கேளுங்க.
கொஞ்சம் என்ன கொஞ்சம்
எப்படி
ஏன்னா
சார் கொஞ்சம் ஆர்டிஸ்ட்
சார் இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து தெருவில் நிக்கிறாங்க சார். சார் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும் இப்போ
சார் ஒரே நிமிஷம் சார். சார் ஒரே நிமிஷம் சார். சார் சார் சொன்ன மாதிரி ஒரு கல்யாணம் ஆல்பம் எடுத்தா இல்ல அதான் ஒரு கல்யாணம் ஆல்பம் எடுத்தா ஒரு 10 நாள் எப்படியும் அது எவ்வளோ 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா போயிடுது.
ஆரம்பிச்சுட்டெல்லாம்
சார்.
நீங்க ஒரு 10 நாள்ல அந்த ஒரு படத்தை எடுக்கிறீங்க, அது எப்படி சார் எடுக்கிறீங்க?
சார்
அது எப்படி எந்த டைரக்டரும் இது மாதிரி பண்றது கிடையாது. நீங்க ஒரு 10 நாள்ல அந்த படத்தை எடுக்கிறீங்க, அது எப்படி முடியுது என்னன்னு மக்கள் சொல்றீங்க?
10 நாள்ல எப்படி எடுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்கிரிப்டே கையில் எடுக்க மாட்டேன். ஒரு ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு பார்த்து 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 எடுக்கிறது டைமிங் ஆகும். மானிட்டர் பார்த்து அது பார்த்து இது பார்த்து எடுக்கிறது ரொம்ப டைமிங் ஆகும். நான் ஸ்கிரிப்டே கையில் எடுக்காம ஒரு ஒரு கதையை அப்படியே ஒன்லைனா ஐடியா பண்ணி அப்படியே மெயின்ல தான் வச்சுப்பேன். வச்சுட்டு ஸ்பாட்ல தான் டைலாக்கு டக்கு டக்கு டக்குன்னு கூப்பிட்டு அப்படியே ஸ்பாட்லேயே டைலாக் சொல்லுவேன். ஆட்டோமேட்டிக்காக அது போயிட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மானிட்டர் வச்சு யாருமே படம் பண்ணல. இப்போதான் மானிட்டர் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறதுக்கே ஒரு 1 hour ஆகும் ஒரு ஷார்ட் எடுக்க, சரிங்களா? ஆனா அது மாதிரி உட்காரவே மாட்டேன். நான் என்ன உட்கார சொன்னா கூட நான் சேர்ல உட்கார மாட்டேன். ஓடி ஓடி தான் வேலை செய்வேன். 5 மணிக்கே.
ஜெயகாந்தன் சார், இப்போ பிரச்சனை அது இல்ல. இன்னைக்கு பல இயக்குநர்கள் வந்து சொன்ன பட்ஜெட்ல படம் எடுக்க முடியாம பல தயாரிப்பாளர்கள் வந்து தெருவில் நிக்கிறான்.
எடுக்க முடியல, அதை கேட்கறோம்.
நீங்க எப்படி 10 லட்சத்துல படம் எடுத்தீங்க, இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி ரெண்டாவது வாரம் ஓட்டிட்டு இருக்கீங்க, அதை விளக்குங்க.
ஆமாம் சார்.
10 லட்சம் சார், 10 நாள்,
பல தயாரிப்பாளர்கள் வந்து
10 நாள் சார், 10 நாள்
10 நாள்
இதுல இருந்து வந்து அவங்க வந்து தெளிவாகுவாங்க. அதை நீங்க விளக்குனீங்கன்னா உங்களால இன்னும் நிறைய பேர் உருவாகுவாங்க.
சார். மத்தவங்க செய்ய முடியாத நீங்க செஞ்சிருக்கீங்கிறது தான் இப்ப.
அதை சொல்லுங்க, நீங்க எப்படி பண்ண முடிஞ்சுன்னு சொல்லுங்க.
சார் 10 ரூபாயும் 10 ரூபாயும் 10 லட்சமா ஆக்குறது வந்து ஒரு டைரக்டர் கையில தான் இருக்கு, புரியுதுங்களா?
கண்டிப்பா sir,
Very good, very
ஒரு
very good.
good,
director கையில தான் இருக்கு. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள படம் பண்றவன் தான் டைரக்டர்.
super,
அதை விட்டுட்டு தயாரிப்பாளர் எங்க போய் செத்தா என்ன, எங்க போய் மடிஞ்சா என்ன அப்படின்னு நினைச்சா அவன் மனுஷனே இல்ல.
அப்படி நினைக்க கூடாது.
சூப்பருங்க.
சூப்பர் சார்,
அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய இப்ப, புரியுதுங்களா? ஒரு மனுஷனை வந்து புரிஞ்சுக்கணும். உங்க பாக்கெட்ல வந்து என்ன சாப்பிட நீங்க கூப்பிடுறீங்கன்னா உங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு வாங்க அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, அந்த ஹோட்டலுக்கு போன்னு கூப்பிட்டா நீங்க அங்க போய் என்ன பண்ணுவீங்க? நான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிட்டு நான் செய்யக்கூடிய ஆளு. அதே மாதிரி தான் 2-3 படமும் பண்ணனா. இப்ப நம்ம சொந்த முயற்சியில இதை பண்ணுனா அப்ப ரொம்ப நான் அதை நெருக்கடியா எப்படிலாம் செய்யணுங்கிறத ஒரு ஐடியா பண்ணி நைட்டும் பகலும் கண்ணு முழிச்சு அந்த ஒரு 10 நாள்ல ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா எங்க டீமுக்கு தெரியும், நைட்டு 12 மணிக்கு படுப்பேன், விடிய 3 மணிக்கு எழுந்திரிச்சு மேனேஜர்லாம் எழுப்ப மாட்டாங்க, நான் தான் எழுப்புவேன் எல்லாரையுமே. எழுந்திரிச்சு எல்லாரையும் குளிக்க வச்சு எல்லாரையும் வண்டியில ஏற்றி 5 மணிக்கெல்லாம் அந்த கம்பெனியில போய் நிப்பாட்டுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கம்பெனியில வந்து 9 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனா நான் வந்து பர்மிஷன் வாங்கி சார் 5 மணிக்கு நான் எடுத்தா தான் நான் சீக்கிரம் முடிக்க முடியும், எந்த பட்ஜெட் இல்லை அப்படின்னு சொல்லி 5 மணிக்கு போய் அங்கே எல்லா லைட்டையும் நான் போட்டு எல்லாரையுமே அந்த கம்பெனி உள்ள எடுப்பேன்.
அதுக்கு அவங்க ஒத்துழைச்சாங்க, அந்த கம்பெனிக்காரங்க எல்லாம் ஒத்துழைச்சாங்க. அப்படிதான் எடுக்கப்பட்ட படம். ஒரு 10-11 நாள்ல 10 நாள் தான் கரெக்டா எடுத்துட்டு நான் வந்துட்டேன். சார் எல்லாம் ராஜா சார் எல்லாமே என்ன சார் வந்தோம், நான் 2 நாள் தான் நடிச்சேன், என்ன சார் எனக்கு சீன் என்ன எப்படி பண்ணீங்க போனீங்க எல்லாம் கேட்டாங்க. இல்லைங்க நீங்க போங்க, நான் சொல்றேன் எடிட்லாம் பண்ணி படத்தை டப்பிங்க வரீங்க பாப்பீங்க அப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதுக்குள்ள ஒரு ஐடியா பண்ணி இது என்னென்னலாம் செய்யலாம், அந்த 10 நாள் எடுத்துட்டேன். எனக்கு மைண்ட் வந்தெல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். அதை என்னெல்லாம் செய்யலாம்னு ஒரு ஐடியா பண்ணி அதை ஒரு படமா ஆக்கி கொண்டு வந்து உங்க சென்னை கொண்டு வந்தேன்.
சரி, இது உங்களுக்கு எத்தனாவது படம் சார்?
அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணும் இல்லை. இது வந்துட்டு எனக்கு 4வது படம்.
சரிங்க
விருதாலம்பட்டு உள்ளூரி கருங்குளத்தான் இது.
சரிங்க.
சார் அடுத்த படம் அப்டேட் கொடுங்க.
அடுத்த படம் அப்டேட்டுக்கு இருக்குங்களா?
அடுத்த படம் இப்ப டைட்டில் நாளைக்கு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சரிங்க.
சார் ஒரு வில்லனை காட்டுறீங்க, ஆனா சார் ஒரு வில்லனை காட்டுறீங்க, கடைசியா வந்து ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க, அது வந்து ஓபன் பண்ண வேணாம்.
ஏன்னா டைட்டில் பதிவு பண்ணாம சொல்லக்கூடாதுல்ல. ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
ஆனா வந்து ஒரு ஆணுக்கு அவ்வளவு வலிமை இருக்குமா?
ஏன் இல்ல, நான் சொன்ன பச்சை சொன்னா அப்புறம் அது சொல்லுங்க சார்.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அப்போத்துல இல்ல நீங்க அப்போத்துல இருந்து என்னன்னா, அப்போத்துல இருந்து அவரை வந்து வேற மாதிரி காட்டியிருப்பீங்க.
சொன்னா நல்லா இருக்காது சார். ஆமா சார், 40 வருஷம் அவர் கனவுல இருக்கார் சார். எந்த கட்டுப்பாடுல இருக்காரு.
ஏன்னா இது வந்து உங்க சினிமா தனமா காட்டுற மாதிரி இருக்கா சார்?
ஒண்ணு ஒண்ணு சொல்லட்டுங்களா, ஒரு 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 பெண்ணு வந்து கர்ப்பிணி ஆகுறதுக்கு ஒரு துளி உயிரணுக்கள் தான் போதுங்களா?
சொல்லுங்க. ஆமா சார். ஆ
அதுக்கு வந்து நீங்க எல்லாமே பண்ண வேண்டியதில்லை.
ஆ கேமரா பாருங்க.
அதை பாத்துங்க, அது ஒரு துளி தான், ஒரு துளி தான்.
ஆ ஆ
அதனால வந்து நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க. அது எப்படி வேணாலும் நடக்கும். அதை நான் சொன்னா எல்லாம் ஓபன் பண்ணி சொல்ல முடியும், மீடியால சொல்ல முடியாது சார்.
சரிங்க சார். இப்ப சரி ஓகே சார். இப்ப திருப்பூர் இப்ப
ஆமா
கேட்குது.
என்னன்னா, இப்ப திருப்பூர்ல வந்து நிறைய கம்பெனி இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா ஆமா
இதெல்லாம் வந்து வெளிப்படையா நடக்கிற விஷயமா?
சார்.
வெளிப்படையா பெண்களுக்கு கொடுமை நடக்கிறதுல அதை சொல்கிறேன்.
கம்பெனியில சார் நான் 4-5 வருஷமா அந்த கம்பெனியில வாழ்ந்துவேன் சார். அங்க இருந்து ஒரு ஓனர் தான் என்ன, ஓனர் வந்து எனக்கு ஒரு ஸ்டில் வந்து முதல் முதல்ல நான் ஒரு படம் வந்து கதை எழுதி சோமுன்னு ஒரு டைட்டில் வச்சு முதல்ல போட்டு அதை எடுத்துட்டு வந்து விக்ரம் சாரை தான் நான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் யார, விக்ரம் சார் இருக்காங்களா, சிஆர் விக்ரம். அவங்க வீட்டுல நைட்டு நேரமா நின்று நின்று அப்ப பீமா படம் போயிட்டு இருந்துச்சு. அப்ப பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பையன்லாம் அப்ப இவ்வளவு பெரிய பையன், யாரு விக்ரம் பையன், இன்னமும் அந்த டைட்டில் வந்து அவங்கள்ட்ட தான் நான் கொடுத்தேன். இன்னமும் நான் வாங்கவே இல்லை. அதை வாங்கல.
ஏன்
அவர் பார்த்துட்டு எனக்கு கதை சொல்லிட்டுன்னு சொல்ல ஒரு நாள் அவர் சந்திச்சு நான் கேட்கும்போது அவர் ஷூட்டிங் நைட்டு முதல்ல ஓடிட்டு இருந்தாரு. சந்திச்சு கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் பெரிய ப்ரொடியூசர் தான் கொண்டு வாங்க, நான் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நம்ம அங்கே போய் பண்ண முடியுங்க? அப்புறம் நான் முயற்சி பண்ணி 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 என்னோட ஃபேமிலி பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாரோட நிலைமை மாதிரி தான் எனக்கு ஒரு நிலைமை வந்துச்சு. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் ஃபாரின் போவேன், வீட்டு சூழ்நிலை, 3 பையன், லவ் மேரேஜ், 3 பையன் எல்லாமே இருக்காங்க.
சரி ஓகே சார். ஆர்டிஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க சார். ஏன்னா ஒரு படம் ஷோ போட்டீங்க, அது நீங்களே வரல, என்ன காரணம்?
எங்க வரல
இதுக்கு நம்ம தேவி கருமாரிக்கு
சார்? சார் நான் என் பையன்லாம் இருந்தான், நான் கும்பகோணத்துல இருந்தேன் சார், காட்டன்
புதுக்கல நாங்க இருந்தோம் சார். அதுக்கு
இல்ல இல்ல இல்ல, இப்ப ப்ரமோஷனுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்ட் வரலன்னு சொல்றோம், நம்ம டேரக்டரே வரணுமா, அது ஒரு குறையா இருக்குல்ல.
தேட்டர்ல. ஆமா ஆமா
கும்பகோணம் அவர் ஊர் சார் அது.
சார், அதான் வந்தாரு சார்.
ஆமா, கும்பகோணம் இல்லையா?
சார் சார்
கும்பகோணம் ரெண்டே நாள் வந்தாரு.
எல்லா தேட்டர்லயும் ஆள் இருக்கணும் இல்லையா?
ஒரே ஒரே ஒரு நிமிஷம் சொல்லுங்க சார். நான் வந்துட்டு இப்ப எல்லா ஏரியாலையும் படம் ஓடுது சார்.
ப்ரமோஷனு ப்ரமோஷன் சொன்னா போதுமே.
சார் ஒவ்வொரு ஊரா நான் போயிட்டு வரேன் சார். திருப்பூர் சார், திருப்பூர், கோயம்புத்தூர், ஒரு ஒரு ஊரா வந்துட்டு தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டு வரேன் சார். கும்பகோணம் காசி தேட்டர்ல இந்த படம் அன்னைக்கு நான் பார்த்துட்டு 370 பேர் கும்பகோணம் காசி தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லு.
ஃபர்ஸ்ட் நாள்
வியூவர்ஸ் பாருங்க, எல்லாருமே தெரியும். அங்கே மீடியாலாம் வச்சு தான் பண்ணேன்.
பார்த்துட்டு மக்கள் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? ஏன்னா கருத்து.
எல்லாருமே வந்து கண் கலங்கிட்டு அழுதுட்டு வந்தாங்க. நல்லா இருக்கு, சின்ன பட்ஜெட்ல எடுத்தாலும் எங்களை கண்ணு கலங்க வச்சுட்டீங்கன்னு தான் எல்லாருமே அந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும். மீடியா எடுத்து போட்டிருக்காங்க, எல்லாருமே அழுதுட்டு தான் வந்தாங்க.
சார், தற்கொலைக்கு தான் முடிவா?
டைரக்டர்
இருங்க. உலகத்திலேயே வந்து பெண்களுக்கு தான் ரொம்ப வலிமை ஜாஸ்தி,
தற்கொலை தான் முடிவா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா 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 ஆமா.
மனதளவிலும் சரி உடம்பளவிலும் சரி. ஆனா வந்து என்னன்னா நம்ம வந்து ஆண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்கனால நம்ம வந்து வலிமையா தெரியும். ஆனா பெண்களுக்கு வலிமை ஜாஸ்தி எல்லாத்துலயுமே.
ம்
அவங்கள எப்படி நீங்க வந்து லாஸ்டா வந்து ஒரு விஷயம் காட்டுறீங்க?
சார், பெண்களுக்கு தான் அவசர புத்தி, அது தெரியுங்களா?
கோழத்தனத்தா இல்ல தெரியும் சார்.
பழமொழியே சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல.
ஆனா வந்து அவங்க வலிமை ஜாஸ்தி இல்ல, மனதளவுலயும் சரி.
பெண்கள் தான் வந்து அவசரப்பட்டுருவாங்க திடீர்னு.
பெண்கள் தான் யோசிப்பாங்க சார் ரொம்ப.
நீங்க ஒண்ணும் இல்ல, பெண்களுக்கு வந்து இளைய மனசு, அது ஒரு சின்ன மனசு. அது வந்து இங்க பாருங்க, ஒரு ஆணை பத்தி புரிஞ்சுக்காமலே ஒருத்தவனை விரும்பிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அவன் நல்லவனா கெட்டவனா
அப்படி இல்லை சார், தற்கொலைக்கு தான் முடிவா இந்த படம் அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படி சொல்லக்கூடாது,
நல்லவனா கெட்டவனான்னு தெரியாம விரும்பிடுவாங்க. அவங்களுக்கு தான் சின்ன மனசு, அது தெரியுதுங்களா?
அது சொல்லக்கூடாது.
இது போயிடும்.
டைரக்டர், இப்போ இந்த படம்
கிளைமேக்ஸ்ல அது
ஆமா ஆமா சார், ஆமா சார்.
எடுத்து ரிலீஸ் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு வந்து இந்த சினிமா திரையுலகத்துல இந்த சங்கங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கம், இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இருந்துச்சா நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு?
ம்
ஏன்னா ஒரு தனி ஆளா பண்ணிருக்கீங்க, ரெண்டாவது வாரம் படம் ஓடுது,
டிஸ்ட்ரிபியூட்டர் உங்க கூடவே இருக்காரு, ப்ரொடியூசர் கூடவே இருக்காரு.
உங்களுக்கு சப்போர்ட் இருந்துச்சா சொல்லுங்க.
இல்ல சார்,
சங்கங்களை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு சிறுபடத்தை காப்பாத்துறாங்கல்ல சங்கங்கள், சொல்லுங்க.
நானே தான் போராடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானே தான் போராடி போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து கும்பகோணம் காசியில ஓடிச்சு, இன்னைக்கு வந்து இங்க நம்ம சென்னை காசி தேட்டர்ல படம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒத்துழைப்பு இல்ல சொல்லுங்க, அதை மீடியாட்ட சொல்லுங்க.
ஒத்துழைப்பு இல்லைங்க அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஒண்ணுங்க, 2 வாரமா அந்த குருவி பறந்துகிட்டு இருக்கு சென்னையில.
டைரக்டர்
யாரு கண்ணுக்கு தெரியலையா?
வெரி குட்.
யாரு கண்ணுக்கு தெரியலையாங்கிற பறந்துகிட்டு இருக்கு.
குருவி பருந்தாயிட்டு சார், பருந்தாயிட்டு குருவி.
அப்படி உள்ளவங்கன்னா எடுத்து வழி நடத்துவாங்களே.
ஆமா
பாருங்க, இன்னைக்கு என்ன எத்தனை டிக்கெட் இந்த புது இன்னைக்கு போட்டோம் 75 டிக்கெட்டு உள்ள படம் பாக்குறாங்க மக்கள். வேற படங்களுக்கெல்லாம் கம்மியா தான் இருக்காங்க.
சார், கேமரா பாருங்க.
அப்ப அந்த குருவி வந்து 2 வாரமா பறந்துகிட்டு இருக்கு. இந்த சென்னையில உள்ள சினிமாக்காரங்களுக்கு கண்ணு தெரியல. கண்ணு தெரிஞ்சு அத்தனை தியேட்டர்ல எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க.
சீக்கா கேமரா பார்த்து
உண்மையா சார்? உண்மைதானே சார்?
வாழ்த்துக்கள். அடுத்த படம் பெரிய படமா பண்ணுங்க.
கண்டிப்பா பண்ணுவோம். நம்ம சொந்த முயற்சியெல்லாம் பண்றோம். பல கம்பெனி ஏறி பார்த்துட்டு நம்மள அடிச்சு வச்சு வெளில தள்ளி விட்டாங்க. அதெல்லாம் மீறி தான் நம்ம வந்து எங்க நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம். முயற்சி பண்ணி கண்டிப்பா நம்ம மேல மேல நல்ல படங்கள் தான் பண்ணுவோம். கண்டிப்பா அப்பவாவது அவங்க நம்ம சங்கத்தில இருந்து எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள் ஜெயகாந்தன் ரங்கசாமிக்கு.
Okay sir, okay sir.